ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாஜமிருதங்க திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாஜமிருதங்க திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாஜமிருதங்க திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாஜமிருதங்க பிரம்மா டாளகரி கஜானன பிரம்மா டாளகரி கஜானன தாண்டவ நிருத்ய கரி கஜானன தாண்டவ நிருத்ய கரி. கடமைகள் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வயசான காலத்தில் கிருஷ்ணாராமான்னு சொன்ன போருமே, எல்லாம் போகிற வழிக்கு புண்ணியத்தை தேடுறதுக்கு போகிற காலத்தில் நம்ம பண்ணிக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு நியாயம் சில பேருக்கு தோணலாம் ப்ராக்டிக்கலாக. ஆனால் அழகாக ஆழ்வார் அதுக்கு ரொம்ப பதில் ரொம்ப அழகாக சொல்கிறார். சின்ன வயசுலேருந்தே நமக்கு பகவத் நாம ஸ்மரணை நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிரம்மா நம்ம தலையில் எழுதியிருந்தால் நமக்கு கிடைக்கும். பக்த ஜன பிரிய பங்கஜலோச்சன
பக்தஜன பிரிய பங்கஜலோச்சன
பக்த ஜன பிரிய பங்கஜலோச்சன
பக்தஜன பிரிய பங்கஜலோச்சன
பரமானந்த சதா சிவசங்கர
பரமானந்த சதாசிவ சங்கர.
ஹரிநாராயண தாசோகம்.